ராமநாதபுரம் நகர் பகுதியை இணைய வழியில் கண்காணிக்கும் வகையில் மூன்று அதிநவீன கேமராக்கள் பொருத்தப்பட்ட வாகனத்தை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சந்தீஷ் பயன்பாட்டுக்கு துவக்கி வைத்தார். ராமநாதபுரம் நகர் பகுதியில் பல்வேறு இடங்களில் பதினேழு கேமராக்கள் பொருத்தப்பட்டு கண்காணிப்பு பணியில் நடைபெற்று வருகிறது. இதன் தொடர்ச்சியாக காவல்துறையின் மூன்று கண் காணிப்பு வாகனங்களில் ஒன்று புள்ளி ஒன்பது ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் இணைய வழியில் நேரடியாக வீடியோ பதிவுகளை இருபத்து நான்கு மணி நேரமும் துல்லியமாக அனுப்பிடும் வகையில் கண்காணிப்பாளர் சந்தீஷ் கண்காணிப்பு வாகன பயன்பாட்டை துவக்கி வைத்தார். இந்த வாகனம் நகரின் முக்கிய பகுதிகளில் நிறுத்தப்படும், அந்தந்த வழியாக செல்லும் அனைத்தும் பதிவு செய்யப்படும். இந்த பதிவு காட்சிகளை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் மற்றும் கூடுதல் கண்காணிப்பாளர் செல்போன்களில் துல்லியமாக பார்க்க முடியும். இதன் மூலம் முக்கிய தகவல்கள் பெற முடியும். மேலும் தேவையாக இடங்களுக்கு இந்த அனுப்பி வைக்கப்படுவதுடன் குற்ற செயல்களில் ஈடுபடுபவர்களை கண்டறிந்து கைது நடவடிக்கை எடுக்க முடியும் என தெரிவித்தார்.